இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, oma water வீட்டிலே செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணி எடுத்து அதில் 50 கிராம் ஓமத்தை ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ அடுப்பில் வச்சுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். இதுதான் ஓம உப்பு. தமிழ் மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். 100 கிராம் 30 ரூபா. ஸோ அதிலிருந்து ஒரு பீஸ் எடுத்து மந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். அது நல்லா கரையட்டும். இந்த ஓம வாட்டருக்கு காரம் கொடுக்குறதே வந்து இந்த ஓம உப்பு தான். 1 லிட்டர் தண்ணிக்கு இது மாதிரி 3 பீஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் காட்டம் சரியாக இருக்கும். ஓம உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வீட்டிலே தயார் பண்ண ஹெல்த்தியான oma water ரெடி. இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ can எடுத்து இதை நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் அடைச்சி வச்சுருக்கேன் கேனில். அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். ஏன்னா இது ரொம்ப காட்டமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுருக்கேன். இது தீர்ந்தோடனே மறுபடியும் அதை ஊற்றி தண்ணி கலந்து வச்சுக்கலாம். கடையில் வாங்குகிற oma water வெள்ளை கலரில் இருக்கும். ஆனால் நான் ஓமம் போட்டு காய்ச்சிருக்கனால உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. ஓமம் போடாமல் ஓம உப்பு மட்டும் போட்டு காய்ச்சையில் அந்த வெள்ளை கலரில் வரும். நான் ஓமம் போட்டு காய்ச்சிருக்கனால செரிமானமும் சீக்கிரம் ஆகுங்கிறதுக்காக ஓமம் போட்டு காய்ச்சிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா ஓமத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓம உப்பு மட்டும் போட்டு காய்ச்சிக்கலாம்.